அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை எனர்ஜி கிங் ஜெயசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு வள்ளுவர் காதலில் வைத்த விஞ்ஞானம். அது என்ன விஞ்ஞானம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் வருவதையும் போவதையும் பற்றி ஒரு விளக்கம் சொல்வார்கள். வேகமாக வருவதற்கு வெளிச்சத்தை போல், சத்தத்தை போல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, வெளிச்சம் புறப்பட்ட இடத்திலிருந்து வேகமாக போகிறது, சத்தம் புறப்பட்ட இடத்திலிருந்து வேகமாக போகிறது. அடுத்தது வந்து வெளிச்சத்தை நன்மைக்கும் இன்பத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் உதாரணமாக இலக்கியத்தில் சொல்வார்கள். அப்போ ஒரு துன்பம் வருதுன்னா வருவதற்கு எதை உதாரணமாக சொல்லலாம்? இந்த வெளிச்சத்தை விட வேகமாக வருவது ஏதாவது இருக்கிறதா? அதை வந்து நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லது கெட்டதை ஆன்மீகத்தில் வந்து சீதேவி மூதேவி என்று சொல்வார்கள். கெட்டது வந்து பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் நெகட்டிவ் அட்ராக்ட்ஸ் மோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அழகாக இருக்குங்கிறதுக்காக அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்போ சீதேவியும் மூதேவியும் இருவரும் பார்ப்பதற்கு அழகாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சண்டை வந்து விடுகிறது, யார் மிக அழகு என்று. அவர்கள் ஒரு குருவை போய் பார்க்கும்போது அவர் வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு திரும்பி வாங்கங்கிறார். திரும்பி வந்தவுடன் அவர் சொல்கிறார், மிகவும் சாதுரியமாக சொல்கிறார், மூதேவியை பார்த்து நீ போகும்போது அழகாக இருந்தாய், சீதேவியை பார்த்து நீ வரும்போது அழகாக இருந்தாய் என்று சொல்கிறார்கள். அதாவது கெட்டது நம்மை விட்டு போக வேண்டும், நல்லது நம்மை நோக்கி வர வேண்டும் என்பதுதான் அதன் ஆழமான கருத்து என்று சொல்லி, இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்மை ரொம்ப விரும்புகிறவங்க கிட்ட அடுத்த மாதம் நான் வெளிநாட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் முகம் வாடி விடுது அல்லவா? அதை வந்து இலக்கியத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா பசலை அப்படிங்கிறாங்க. அதாவது காதலன் காதலி பிரியும் போது அந்த காதலிக்கு நிறம் மாறிவிடுமாம், அதை பசலை நோயின்னு இலக்கியத்துல சொல்றாங்க. அந்த கவலையில் துயரத்தில் நிறமே மா மாறிவிடும் என்று சொல்கிறார்கள். இப்போ வந்து வள்ளுவர் வந்து ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறாவது குறள்ல என்ன சொல்றாருன்னா, விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. அதாவது கொண்கன் காதலன், முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. அதாவது முயக்குன்னா அவர்கள் தழுவி இருக்கிறார், அற்றம்னா அழியிறது. அந்த தழுவல் அழியும் போது, தழுவல் அவர்கள் விலகும் போது அவர்களை நோக்கி பசலை நோய் வேகமாக வருகிறது, அந்த துயர நோய் வேகமாக வருகிறது. அது எவ்வளவு வேகமாக வருகிறது என்றால் விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல். விளக்கு அந்த வெளிச்சம் அழியும் போது, அற்றம் பார்க்கும் அழிவை ஏற்படுத்தும் போது இருள் எவ்வளவு வேகமாக வருகிறதோ அந்த வேகத்தில் அவளுக்கு அந்த பசலை நோய் வருகிறது என்கிறார். ஆகவே வள்ளுவர் வந்து வெளிச்சத்தை விட வேகமாக வந்து சேரக்கூடியது இருள் என்ற அந்த விஞ்ஞான கருத்தை காதலில் வைக்கிறார், பிரிவில் வைக்கிறார், அந்த துயரத்துக்கு உதாரணமாக வைக்கிறார் என்று சொல்லி வள்ளுவரின் இந்த காதலின் விஞ்ஞான கருத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.